மத்திய இடைக்கால பட்ஜெட் தமிழ்நாட்டை புறக்கணிக்கும் இல்லா நிலை பட்ஜெட் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். வருமான வரி உச்சவரம்பில் மாற்றம் இருக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில் அதனையும் வழங்கவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். பெட்ரோல், டீசல், சிலிண்டர் விலை குறைப்பு என எதிர்பார்த்த மக்களுக்கு ஏமாற்றமே பரிசு என்றும், மற்ற மாநிலங்களில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைத்தவர்கள் தமிழ்நாட்டில் மட்டும் அமைக்காமல் போனதற்கு என்ன காரணம் என கேள்வி எழுப்பினார். மூன்றாண்டு கால சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான நிதியை மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கப்படாமல் இருப்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்யும் மிகப்பெரிய துரோகம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். உழவர்களின் மிக முக்கியமான கோரிக்கையான குறைந்தபட்ச ஆதார விலை குறித்த அறிவிப்பும் இல்லாத இடைக்கால பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்துள்ளதாக விமர்சித்துள்ளார். நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்டுள்ளதை கண்டித்து திமுக எம்பிக்கள் கேள்வி எழுப்புவதோடு நாடாளுமன்ற வளாகத்திலும் போராட்டம் நடத்துவார்கள் என்றும் தெரிவித்துள்ளார்.